இது Thagaval Thuli விடுகதை பகுதி இருபத்தி ஒன்று. ஆறு காலு நாலு ரெக்க, அடிக்கடி மேலே பாயும், அது என்ன? ஈ. ஆனை விரும்பும் சேனை விரும்பும், அடித்தா வலிக்கும் கடிச்சா இனிக்கும், இது என்ன? கரும்பு. ஆயிரமா கூட செய்யும், ஆரவாரம் எழுப்ப செய்யும், ஆடிப்பாடி விளையாடும், அப்புறம் அடங்கிவிடும் பெட்டிக்குள்ள, அது என்ன? திரைப்படம். ஆடும்போது சீரும், ஆடி குடத்துக்குள்ள அடையும், மூடி திறக்கும்போது முகம் காட்டும், ஆனா பாம்பு இல்லை, இது என்ன? எண்ணெய். ஆடி அசைஞ்சு நிற்கும், அங்கம் வளைந்தும் வரும், தலை சாயும் நேரம் பார்த்து காத்திருப்பான் விவசாயி, அது என்ன? நெல் கதிர்.